கடத்தி காணாமல் ஆக்கப்பட்டோர் செம்மணி புதைகுழிக்கு கஜேந்திரன் அதிர்ச்சி தகவல். குழந்தையின் பொம்மைக்குள் வைத்து போதைப் பொருட்களை கடத்திய தாய், கொழும்பில் சம்பவம். கோபா குழுவில் வெளியான தேசிய பாடசாலைகள் விவகாரம். கர்ப்பிணி மானை கொன்ற சம்பவம் வெளியான திடுக்கிடும் தகவல்கள். செம்மணியில் 100க்கும் அதிகமான எலும்புக்கூடுகள் வெளிவந்துள்ளன. இந்த புதைகுழியில் புதைக்கப்பட்டவர்கள் ஸ்ரீலங்கா இராணுவத்தினரால் கைது செய்யப்பட்டும் கடத்தப்பட்டும் சித்திரவதைகளுக்கும் பாலியல் வல்லுறவுகளுக்கும் உட்படுத்தப்பட்டு கொன்று புதைக்கப்பட்டவர்கள் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளர் செல்வராஜா கஜேந்திரன் தெரிவித்துள்ளார். இன்றைய தினம் செம்மணியில் இடம்பெற்ற போராட்டத்தின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், உணவு தடை மற்றும் மருந்து தடை என்பவற்றையும் ஆயுதமாக பயன்படுத்தி அந்த இன அழிப்பு அரங்கேற்றப்பட்டது. அதன் பின்னர் கிட்டத்தட்ட 1980ஆம் ஆண்டுகளின் பிற்பாடு பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் பல இளைஞர்களும் யுவதிகளும் ஸ்ரீலங்கா இராணுவத்தினரால் அவர்களுடன் இணைந்து இயங்கிய துணை இராணுவ குழுக்களினாலும் கைது செய்யப்பட்டும் கடத்தப்பட்டும் காணாமல் ஆக்கப்பட்டுள்ளனர். குறிப்பாக 1995ஆம் ஆண்டு அக்டோபர் மாதத்துக்கு பிற்பாடு சந்திரிகா அரசாங்கத்தினால் சூரியகதிர் இராணுவ நடவடிக்கையின் மூலம் யாழ்ப்பாணம் ஆக்கிரமிப்புக்கு உட்படுத்தப்பட்ட பின்னர் 96ஆம் ஆண்டுக்கு பின்னர் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் யுவதிகளும் காணாமல் ஆக்கப்பட்டுள்ளார்கள். இவ்வாறு காணாமல் ஆக்கப்பட்டோர் எல்லோரும் கொன்று புதைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பது எல்லோருக்கும் தெரிந்த விடயம். இப்போது செம்மணியில் 100க்கும் அதிகமான எலும்புக்கூடுகள் வெளிவந்துள்ளன. எந்த புதைகுழியில் புதைக்கப்பட்டவர்கள் ஸ்ரீலங்கா இராணுவத்தினரால் கைது செய்யப்பட்டும் கடத்தப்பட்டும் சித்திரவதைகளுக்கும் பாலியல் வல்லுறவுகளுக்கும் உட்படுத்தப்பட்டு கொன்று புதைக்கப்பட்டவர்கள் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. எந்த இனப்படுகொலைக்கும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கும் உலக பொறிமுறை மூலம் எந்தவிதமான நீதியும் கிடைக்காது என்பது தமிழ் மக்களுடைய உறுதியான நிலைப்பாடு. எனவே எமக்கு எதிராக அழைக்கப்பட்ட இனப்படுகொலைக்கு சர்வதேச விசாரணை நடத்தப்பட வேண்டும். அது தொடர்பான தீர்மானமானது ஐநாவின் பொது சபையில் நிறைவேற்றப்பட வேண்டும் என்பது எமது கோரிக்கையாக உள்ளது. ஐநா மனித உரிமைகள் பேரவையில் இந்த பொறுப்புக்கூறல் தொடர்பாக 2012ஆம் ஆண்டிலிருந்து தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டு வந்தாலும் அந்த தீர்மானங்களானது முற்றுமுழுதாக உலக விசாரணையை வலியுறுத்துகின்ற தீர்மானமாகவே இருந்து வந்துள்ளது. அதன் காரணமாக இந்த 15 வருடங்களில் தமிழ் மக்களுக்கு எந்தவிதமான நீதியும் கிடைக்கப்பெறவில்லை. யுத்தம் நிறைவடைகின்ற போது இந்த இலங்கை அரசுக்கு முழுமையாக துணை நின்ற ஐநா யுத்தம் நிறைவடைந்த பின்னர் இந்த இனவழிப்பை மேற்கொண்டவர்களிடமே பொறுப்புக்கூறல் விவகாரத்தை ஒப்படைத்துக் கொண்டு வருவது என்பது ஏமாற்றுகரமான விடயம். பாதிக்கப்பட்ட தரப்பிலிருந்து சிலர் அந்த உலக விசாரணையை ஏற்கொண்டு வந்ததால் எமக்கு இன்று வரை நீதி கிடைக்காமல் உள்ளது. காணாமல் ஆக்கப்பட்டோருக்கான தீர்வை பெறுவதற்கும் இந்த உலக பொறிமுறை மூலம் தீர்வு பெறுவதற்கு ஒத்துக்கொண்டமையால் இன்று வரைக்கும் அவர்களுக்கான நீதியானது கிடைக்காமல் காணப்படுகின்றது. ஆகவே இந்த உலக பொறிமுறை நாடகங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட வேண்டும். இந்த செம்மணி விவகாரத்தில் கூட மீண்டும் ஜனாதிபதியையே அதை விசாரிக்குமாறு கோரி உலக விசாரணைகளுக்கு வாய்ப்பு கொடுக்கின்ற நடவடிக்கைகள் நடந்து கொண்டுள்ளது. அந்த தவறு இனிமேல் நடக்கக்கூடாது. எங்களை பொறுத்தவரை பக்கச்சார்பற்ற ஒரு முழுமையான சர்வதேச விசாரணை நடத்தப்பட வேண்டும். அது தொடர்பான ஒரு தீர்மானம் ஐக்கிய நாடுகள் பொது சபையில் எடுக்கப்பட வேண்டும். ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் தலைவர், ஆணையாளர் போன்றவர்கள் இந்த பொறுப்புக்கூறல் விவகாரமானது 15 ஆண்டுகள் தோல்வியடைந்திருக்கிறது என்ற விடயத்தை ஐநா செயலாளருக்கு தெரியப்படுத்தி அவரிடம் இந்த விடயத்தை பாரப்படுத்தி மேற்கொண்டு நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்பதுதான் இந்த போராட்டத்தின் குறிக்கோளாக இருக்க முடியும் என்று தெரிவித்தார். பொம்மை ஒன்றுக்குள் மறைத்து சூட்சுமமான முறையில் போதைப் பொருளை கடத்திய பெண்ணொருவரை சீதுவ பகுதியில் வைத்து போலீசார் கைது செய்துள்ளனர். கோட்டாஞ்சேனை பகுதியைச் சேர்ந்த 29 வயதுடைய இவர் தனது 8 வயது குழந்தையை பயன்படுத்தி இந்த போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சீதுவ ராயபசபுர பகுதியில் இன்று காலை போலீஸ் விசேட அதிரடிப்படை மற்றும் முப்படையினரால் நடத்தப்பட்ட விசேட தேடுதல் நடவடிக்கையின் போது இந்த பெண் கைது செய்யப்பட்டார். பொம்மைக்குள் மறைத்து வைக்கப்பட்டிருந்த ஐஸ் மற்றும் ஹெரோயின் போதைப்பொருள், கேரள கஞ்சா மற்றும் ஒரு மின்னணு தராசு ஆகியவற்றை போலீசார் கண்டுபிடித்தனர். குறித்த பெண்ணின் உடலில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த பல ஐஸ் பேக்கெட்டுகளையும் போலீசார் கண்டுபிடித்துள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகள் நீர்கொழும்பு பிரிவுக்கு பொறுப்பான சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் அசோக தர்மசேனவின் மேற்பார்வையில் நடைபெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. 809 மாகாண பாடசாலைகளை தேசிய பாடசாலைகளாக மாற்றுவதற்காக பெயர் பலகைகளுக்கு மாத்திரம் 2.4 மில்லியனுக்கும் அதிகமாக செலவிடப்பட்டுள்ளதாக அரசாங்க கணக்குகள் பற்றிய குழுவில் தெரிய வந்துள்ளது. அதன்படி இந்த 809 பாடசாலைகளும் பெயரளவில் மட்டுமே தேசிய பாடசாலைகளாக மாற்றப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. சமீபத்தில் கல்வி அமைச்சின் அதிகாரிகள் அரசாங்க கணக்குகள் பற்றிய முன்னிலையான போது எந்த விடயங்கள் வெளியாகியுள்ளன. கடந்த அரசாங்கத்தின் போது செயல்படுத்தப்பட்ட தேசிய பாடசாலை எண்ணிக்கையை 1000ஆக அதிகரிக்கும் திட்டம் மற்றும் ராயாங்க அமைச்சினால் ஆரம்பிக்கப்பட்ட 72 திட்டங்கள் தொடர்பாக 3 மாதங்களுக்குள் அறிக்கை சமர்ப்பிக்குமாறு கல்வி அமைச்சின் அதிகாரிகளுக்கு பரிந்துரைக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. கலேவில மகுலுகஸ்வெவ ஹீனுகல வனப்பகுதியில் கர்ப்பிணி மான் கொல்லப்பட்ட சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளின் போது மேலும் பல தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதாவது விசாரணையின் போது மற்றொரு சந்தேக நபரும் கைது செய்யப்பட்டுள்ளார். அனுமதி பத்திரம் இல்லாத போற 12 ரக 3 துப்பாக்கிகள் போலீசாரினால் பறிமுதல் செய்யப்பட்டதாக தம்புள்ளை உதவி போலீஸ் அத்தியட்சகர் WGMM Chandrasiri தெரிவித்தார். கைது செய்யப்பட்ட 2 போலீஸ் சார்ஜன்கள் உள்ளிட்ட மூவரிடம் நடத்தப்பட்ட விசாரணையின் போது வககோட்ட பகுதியைச் சேர்ந்த இருவர் மான்களை வேட்டையாட வந்திருப்பது தெரிய வந்தது. இவர்களில் ஒருவரின் சகோதரர் போலீஸ் சார்ஜென்ட் எனவும் தெரிய வந்துள்ளது. சம்பந்தப்பட்ட போலீஸ் சார்ஜென்ட் மற்றொரு சார்ஜனின் உதவியுடன் சுடப்பட்ட மான் இருக்கும் இடத்துக்கு சென்று தக்க விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. சந்தேக நபர்கள் நால்வரும் கிரானேகம போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டு இன்று அதிகாலையில் தம்புள்ளை போலீஸ் நிலையத்துக்கு அழைத்து வரப்பட்டனர். பிரேத பரிசோதனையில் மான் போற 12 ரக துப்பாக்கியால் சுட்டுக் கொல்லப்பட்டிருப்பது தெரிய வந்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்ட நபர்கள் மீது சட்டவிரோதமாக துப்பாக்கிகளை வைத்திருந்தமை மற்றும் வனப்பகுதியில் உள்ள ஒரு மானை சுட்டுக் கொன்றமை ஆகிய குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. மேலும் சந்தேக நபர்கள் இன்று தம்புள்ளை நீதவான் நீதிமன்றில் ஆயர்படுத்தப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. மடகஸ்கார் பாதுகாப்பு படையினரால் கைது செய்யப்பட்ட 8 இலங்கை மீனவர்களும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். ரோட் பாபா 6 என்ற பல நாள் மீன்பிடி கப்பல் கடந்த ஏப்ரல் மாதம் 5ஆம் திகதி 8 மீனவர்களுடன் வெண்ணப்பூவில் இருந்து புறப்பட்டது. கடல் எல்லைகளை மீறிய குற்றச்சாட்டில் அவர்கள் கடந்த மாதம் 2ஆம் திகதி கைது செய்யப்பட்டனர். உணவு மற்றும் பானம் உள்ளிட்ட சரியான வசதிகள் இன்மையால் கடுமையாக துன்புறுத்தப்பட்டதாக அவர்கள் கூறுகிறார்கள். இந்த நிலையில் உடனடியாக விடுவிக்க நடவடிக்கை எடுக்குமாறு அதிகாரிகளிடம் தெரிவித்துள்ளனர். தற்போது மடகஸ்காரில் சிறையில் உள்ள 8 இலங்கை மீனவர்களை விடுவிக்க சீசெல்ஸில் உள்ள இலங்கை தூதரகம் மூலம் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக கடல் தொழில் அமைச்சகம் தெரிவித்துள்ளது. சம்பந்தப்பட்ட இலங்கையர்கள் தொடர்பாக மடகஸ்கர் நீதிமன்றத்தில் விசாரிக்கப்படும் வழக்கு பிரெஞ்சு மற்றும் சிங்கள மொழிகளில் தேர்ச்சி பெற்ற மொழிபெயர்ப்பாளர்கள் இன்மையால் அடுத்த மாதம் 4ஆம் திகதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக கடற்தொழில் நேரியல் மற்றும் கடல் வளங்கள் பிரதி அமைச்சர் ரத்ன கமகே தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.